Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு அதை தொடர்ந்து சனி பகவானுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் புதிய வேலை மாற்றங்கள், பதவி உயர்வுகள் மற்றும் இட மாற்றங்களை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல நாட்களாக நீங்கள் முயன்ற வேலை விஷயத்தில் இன்று நல்ல தகவல்கள் உண்டு. குடும்ப விஷயங்களில் நல்ல ஒரு மனதிற்கு ஆறுதலான நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு யோகமான நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று வியாபார முயற்சிகளிலும் வெற்றிகள் உண்டு. இன்று ஏற்றமான நாளாக இருக்கும். புதன்கிழமையான இன்று பெருமாளை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று மாலை நேரத்திற்கு மேல் முடிவுகள் எடுப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்களுக்கு நண்பர்களால் இன்று உதவிகள் கிடைக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மனக்குழப்பங்களுக்கு நண்பர்கள் ஆறுதலாக இருப்பார்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வேலை பளு அதிகமாக இருக்கும். புதன்கிழமையான இன்று கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். ஆலயங்களுக்கு வெல்லம் தானம் செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திர மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் காதல் வாழ்க்கையில் நல்ல வெற்றிகளும் மாற்றங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். கடகராசி நேயர்கள், சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் விரய செலவுகள் காத்திருக்கிறது. சுப விரயங்கள் உண்டு. இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன ஆறுதலும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வதனாலும் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் இந்த கிரக தோஷங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பல நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சில விஷயங்களுக்கு இன்று முடிவுகள் உண்டு. இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று புதிய வியாபார முயற்சியில் வெற்றிகளை கொடுப்பார். இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலும் கிடைக்கும். பெண்களுக்கு குறிப்பாக முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வீடு வாங்குவது, வண்டிகள் வாங்குவது மற்றும் வேலையில் சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், நண்பர்களால் உதவிகள் உண்டு. புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கைக்கு வந்து சேரும். இன்று உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகளும் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றமும், பெண்களுக்கு குறிப்பாக இன்று நல்ல நற்செய்திகளும் நல்ல ஒரு நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள் புதன்கிழமையான இன்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். ஆகவே இன்று அரிசி தானம் செய்து விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய நாளில் சற்று சிந்தித்து செயல்பட்டால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள் இன்று புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் வேலை விஷயங்கள் மற்றும் புதிய வேலையில் சேருதல், வேலையில் புதிய வாய்ப்புகளை பெறுவது, இது அனைத்தையும் நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். இருந்த போதிலும் பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இன்று மகர ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக முன்னேற்றமான நாளாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வுகள் உண்டு. இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. இன்று காலை வேளையில் குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். சுப செலவுகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. இந்த நாள் முழுவதுமே இந்த கும்பராசி நேயர்களுக்கு பலவிதமான குழப்பங்கள் வேலையிடத்தில் வந்தாலும் மாலை நேரத்தில் இந்த குழப்பங்கள் தீரும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது வெற்றிகளும் பெறலாம். மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான செய்திகளும் உற்சாகமான நாளாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை காணலாம். மீனராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் மற்றும் கருடனை வணங்குவதும் விசேஷம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு சனி பகவானுக்கு என்ன மாதிரியான நீங்க பரிகாரங்களை எல்லாம் செய்யலாம், என்ன தெய்வங்களை வழிபாடு செய்யலாம், எந்த ஆலயத்திற்கு செல்லலாம் என்பதை பார்க்கலாம். இப்போ சனீஸ்வரனுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வெத்தலை மாலை சாற்றுவதும் ரொம்ப சிறப்பு. இந்த பாத சனி இருக்கிறவங்க, அதாவது இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறவங்க வெண்ணெய் பாதத்துல வெண்ணெய் சாற்றுவது மிகவும் விசேஷம். என்ன மாதிரியான உடல் ஆரோக்கியத்தில் நமக்கு குறைபாடுகள் இருந்தாலும், இப்போ 8ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல சனி எல்லாம் இருக்கு இல்லையா, அப்போ சனீஸ்வரனுக்கு உடம்பு முழுவதும் வெண்ணெய் காப்பு சாற்றுவது ரொம்ப சிறப்பு. இந்த சனி தோஷம் இருக்கிறவங்க, இந்த ஏழரை சனி இல்லை ஆனாலும் ஜாதகத்தில் சனி சரியில்லை அப்படின்னு சொல்றவங்க கருப்பு உளுந்தும் நல்லெண்ணெயும் ஆலயங்களுக்கு தானம் செய்யலாம். அதுவும் குறிப்பாக ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு இந்த வடமாலைக்கு கொடுக்குறோம் இல்லையா, ஸோ கருப்பு தோலோடு அந்த உளுந்து அதுவும் நல்லெண்ணெயும் நீங்கள் தானமாக கோயில்களுக்கு கொடுக்கலாம். சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ எண்ணெய் தடவுவாங்க, அதற்கும் நீங்கள் இந்த நல்லெண்ணெய் சுவாமிக்கு தடவுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு செய்யறது ரொம்ப விசேஷம். ஸோ ஏதாவது கோவிலில் ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த சனி தோஷத்தில் இந்த கால் முறிவு, எலும்பு முறிவு அப்படிங்கிறது நிறையா வரும். ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவங்க இருக்காங்க, இல்லை ஐசியூவில் இருக்காங்க, அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் சுவாமிக்கு சந்தனம் சாத்துங்க. அந்த சந்தன காப்பு அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே போல் இந்த சனி பகவானுக்கு சனி ஹோரை காலை 6 to 7 சனிக்கிழமையில அந்த சமயத்தில் நீங்கள் யாருக்காவது போயிட்டு தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், இல்லை கோவில்களுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து தானம் பண்ணலாம், காக்கைக்கு வந்து சாதம் வைக்கலாம் அந்த டைமில். ஸோ எள்ளு சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும், எள்ளு எண்ணெய் இருக்கு இல்லையா, அதான் நல்லெண்ணெய், அது வந்து சுவாமிக்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். இது மாதிரி இரும்பு தானம், வஸ்திர தானம், எண்ணெய் தானம், இதெல்லாம் சனி ஹோரையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ என்னால் இது எதுவுமே பண்ண முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு வயசாயிடுச்சுன்னா சனி ஹோரையில் உட்காந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. ஒரு 18 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். சனி பகவானினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்ய சுந்தரகாண்ட பாராயணம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, ஆலயங்கள் என்ன மாதிரியான ஆலயங்களுக்கெல்லாம் நம்ம செல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராமபிரானை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரை வணங்குறது ரொம்ப நல்லது. சனிதோஷ நிவர்த்தி அப்படின்னு சொன்னால் பெருமாள், சனிக்கிழமையில பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாற்றி வணங்குறது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நம்ம எள் தீபம், அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனிக்கிழமை ஆரம்பித்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 9 நாள் கண்டினியூஸாக சனிக்கிழமையில ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை 9 நாளும் அந்த நவகிரகத்திற்கு அந்த ஒரு ஃபஸ்ட்டு டே 1, ரெண்டாவது நாள் 2, மூன்றாவது நாள் 3, அப்படி ஏற்றிண்டே போகணும் அந்த விளக்கை. ஸோ அந்த மாதிரி ஏற்றிண்டே வந்து 9வது நாள் நம்ம வந்து 9 விளக்கு ஏற்றி நவகிரகத்துக்கு நவகிரக வழிபாடு செய்யலாம். இதுவும் சனி பகவானுக்கு ரொம்ப சிறந்தது தான். ஸோ மற்ற ஆலயங்கள் நமக்கு நிறையா தெரியும், திருநள்ளாறு, அப்புறம் வந்து திருக்கொள்ளிக்காடு, இப்படி நிறைய ஆலயங்கள் இருக்குது. அந்த ஆலயங்களுக்கும் சென்று சனி பகவானை வணங்கினால் சனி தோஷத்துலேருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கும். என்ன நேயர்களே, சனி பகவானை பற்றி நம்ம கிட்டத்தட்ட நிறைய நாள் பேசிட்டோம். ஸோ இன்றைக்கி சுபதினத்தில் சனி பகவானுக்கு ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப்பும் போட்டாச்சு. மீண்டும் உங்களை சுபதினத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.